சுவையான பீட்ரூட் சாதம் செய்வது எப்படிங்கிறத நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல வந்து பீட்ரூட்டுடைய மேல் தோலை வந்து நம்ம சீவி எடுத்துக்கிடலாம். சீவினதுக்கப்புறமா கேரட் துருவியில் வச்சு இந்த மாதிரி பீட்ரூட்டை நல்லா துருவி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு நல்லா வெடித்ததுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பையும் இது கூட போட்டுக்கிடுவோம். இப்போ பொடிசாக கட் பண்ண சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா அதையும் இது கூட போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம். இது எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து இது கூட வந்து இடித்த பூண்டு, பூண்டுடைய ஃப்ளேவர் வந்து இந்த சாப்பாட்டுக்கு வந்து நல்லா அருமையாக இருக்கும். இடித்த பூண்டையும் போட்டுக்கிடலாம். பொடிசாக கட் பண்ண ஒரு தக்காளி அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம இது கூட வந்து மசாலாவை சேர்த்துக்கிடலாம். இதில் வந்து அதிகமான மசாலா எதுவுமே சேர்க்கலை. இயற்கையான கலர்லேயே பீட்ரூட் வந்து இருக்கிறனால நல்லா அருமையாக இருக்கும். இப்போ இது கூட வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து சிக்கன் மசாலா சேர்த்துருக்கேன். சிக்கன் மசாலா சேர்த்து நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா நம்ம துருவி வச்சுருக்கிற பீட்ரூட்டு இது கூட சேர்த்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரை நல்லா வதக்குனா போதும். தேவையான அளவு உப்பையும் போட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இதை வந்து அதிகமாக வந்து நம்ம வந்து வதக்கணுங்கிறதுல லைட்டாக வதக்குனாலே போதும். இப்போ நம்ம வடித்து வச்சுருக்க சாதத்தையும் இது கூட போட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷமாக நல்லா பெரட்டி விட்டு சூடாக வந்து இறக்குனிங்கன்னா சுவையான பீட்ரூட் சாதம் வந்து ரெடி ஆயிரும். இதை வந்து நீங்கள் குழந்தைங்களுடைய லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து விட நல்லா அருமையாக இருக்கும். கடைசியாக மல்லி இலை தூவி இறக்குனா சுவையான பீட்ரூட் சாதம் வந்து ரெடி ஆகிட்டு. இதை வந்து சூடாக சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா நல்லா அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.